Hi dear viewers, welcome to our channel. சிறுவிடை கோழிகளை முட்டை கோழியாக நம்ம வந்து முட்டை விற்பனைக்காக வளர்க்கலாமா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக சிறுவிடை கோழி வந்து கறி விற்பனைக்கு, அதாவது கோழியாக வளர்த்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் விற்கிறோம் அப்படின்னா நூறு சதவீதம் லாபகரமான ஒரு தொழிலாக இருக்கும். ஒரு கிலோ வந்து சராசரியாக நானூறு ரூபாயிலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் எல்லா இடத்துலையுமே எடுத்துக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு வாரம் ஒரு பத்து கோழி விற்றா கூட மாதம் முப்பது கோழின்னு நல்ல வருமானம் பார்க்க முடியும். ஆனால் அதே வந்து நீங்கள் முட்டையாக விற்கணும், சிறுவிடை முட்டை விற்க போகிறேன், நான் வந்து பண்ண வைக்கலாமா சிறுவிடை கோழி பண்ணை முட்டைக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் லாபம் தான் கிடைக்கும். நஷ்டமடையாமல் இருந்தாலே பெரிய விஷயம். ஒரு கணக்கு சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. கடைசியாக வந்து உங்களுக்கே இதில் வந்து இருக்கிற பிரச்சனை வந்து புரிய வரும். பொதுவாக வந்து உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சாதுன்னு நம்ம சைடில் வந்து ஒரு பழமொழி இருக்குது. அது எதுக்கு பொருந்துதோ இல்லையோ, இந்த சிறுவிடை முட்டைக்கோழி பண்ணைக்கு கட்டாயம் பொருந்தும். எனக்கு பர்சனலாக சிறுவிடை வளர்க்க தாங்க ஆசை. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் சிறுவிடை கோழி வந்து முட்டை உற்பத்திக்கு வளர்த்து நம்ம லாபம் ஈட்ட முடியாது. எந்த கோழி இனமாக இருந்தாலும் சரி, வளர்க்கணும்னா பேஸ் ஒன்று தான், கொட்டா, தீவனம், மேய்ச்சலுக்கு கொஞ்சம் இடம். இது சண்டை சேவலாக இருந்தாலும் இதான், பெருவிடையாக இருந்தாலும் இதான், சிறுவிடையாக இருந்தாலும் இவ்வளோ இதான் இதான் பேஸ். ஒரு சிறுவிடை கோழி வந்து நூற்றி எண்பதாவது நாள்லேருந்து தான் முட்டையிட ஆரம்பிக்கும். அதாவது சராசரியாக ஆறு மாதம் கழித்து தான் முட்டையிடும். அது வரைக்கும் நம்ம தான் வந்து அது மேய்ச்சல்லையாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கொட்டாயில் வளர்த்தாலும் சரி, ஃபீடு வந்து செலவு பண்ணி ஆகணும். ஒரு ஈடுக்கு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு முட்டை வரைக்கும் இடும். வருஷத்துக்கு நாலு ஈடு வந்து முட்டையிடும், நாலு டைம் முட்டையிடும். ஆனால் அதுவே வந்து கோழிக்கு நல்லா தரமான புரோட்டீன் நிறைஞ்ச உணவு கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃபீடு கிடைக்கல, நான் வந்து வெறும் அரிசி போட்டேன், க எதுவும் போடல அப்படின்னா அந்த அளவுக்குலாம் முட்டையிடாது, நோய்வாய்ப்படும். அப்போது நல்ல புரோட்டீன் நிறைந்த ஃபீடு கிடைக்கணும், அது புழுப்பூச்சி திங்கணும், நல்லா பசுந்தீவனம் சாப்பிட்ணும், அது இல்லாமல் முட்டைக்கோழி தீவனம் சாப்பிட்ணும். அப்போ தான் வந்து அந்த பதினஞ்சுலேருந்து பதினெட்டு முட்டை வரைக்கும் இடும். அப்போது அறுபது முட்டையிலேருந்து அறுபத்தஞ்சி முட்டை வரைக்கும் வருஷத்துக்கு சராசரியாக ஒரு கோழி வந்து இடும். ஒரு ஒரு நூறு கோழி வளர்க்குறோம்னு வச்சுங்களேன், ஒரு ஏழு பெட்டைக்கு ஒரு சேவல் கணக்கு வீதம் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு பெட்டை கோழியும் பதினஞ்சு சேவலும் வளர்க்குற மாதிரி இருக்கும். அப்போ எண்பத்தஞ்சு பெட்டையிலேருந்து நமக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முட்டை கிடைக்குது அப்படின்னா அந்த முட்டைங்களை வந்து நம்ம பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு வந்து நமக்கு வருமானம் கிடைக்கும்.
இப்போது செலவு கணக்கை பார்ப்போம். ஒரு சிறுவிடை கோழி வந்து நல்லா முட்டையிடணும் அப்படின்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு கிராம் ஃபீடு வந்து கண்டிப்பாக சாப்பிட்ணும். அதே மேய்ச்சலில் இடம் இருக்குது, கொஞ்சம் வந்து நான் மேய்ச்சலில் தீவனம் வச்சு காலையிலே திறந்து விட்ருவேன், நெல்லை கில்ல போட்டு திறந்து விட்ருவேன் அப்படின்னு பார்த்தோன்னா கூட ஒரு கோழி வந்து ஒரு நாற்பது கிராம் ஐம்பது கிராம் வெளியில் ஃபீடு சாப்பிட்டாலும் நம்ம வந்து முட்டைக்கோழி தீவனம்னு நாட்டுக்கோழிகளுக்குன்னு பிரத்யேகமாக தயாராகுது. அதுலேருந்து ஒரு ஐம்பது கிராம் ஃபீடாவது ஒரு கோழிக்கு வைக்கணும். அப்படி வச்சோம்னா தான் முட்டையோட ஈல்டு குறையாமல் இருக்கும், தோல் முட்டை இடாமல் இருக்கும், கோழிக்கு தேவையான கால்சியம் சத்து எல்லாம் கிடைக்கணும். அப்போது நூறு கிராம் போடலைனாலும் ஒரு ஐம்பது கிராம் ஃபீடு வந்து நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். நூறு கோழிக்கு ஐம்பது கிராம்னா சராசரியாக ஏற இறங்க ஒரு அஞ்சு கிலோ வந்து டெய்லி நம்ம ஃபீடு போடுற மாதிரி இருக்கும். ஒரு கிலோ வந்து முட்டைக்கோழி தீவனம் வந்து கடலூர் மாவட்டத்தில் முப்பத்தி ஒரு ரூபா. அப்போது அஞ்சு கிலோ வந்து நம்ம தீவனம் எடுக்கிறோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ஆகிடும். எனக்கு வந்து நூறு கோழிக்கு ஏன் நான் தீவனம் போடணும், முட்டையிற இருபத்தஞ்சி கோழிக்கு போட்டால் போதாதா, இருபது கோழிக்கு போட்டால் போதாதானா? இது வந்து மிஷின் இல்லைல்ல, ஒரு உயிருள்ள ஜீவன். மிஷினாக இருந்தால் தேவைன்ற நேரத்தில் வந்து ஆன் பண்ணி ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணி அப்புறமேட்டு தேவையில்லாத நேரத்தில் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிடலாம். இது அப்படி இல்லை, முட்டை இடுதோ இடலையோ எல்லா கோழிக்கும் நம்ம வந்து தீவனம் போட்டு தான் ஆகணும். அப்போ நூறு கோழிக்கு ஒரு அஞ்சு கிலோ ஒரு நாளைக்கு போடுறோன்னா எனக்கு வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா செலவாயிடும். அப்போ வருமானம் வந்ததில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயை இந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாயில் லெஸ் பண்ணுங்கள். கொட்டகைக்கு வந்து நைட்டு வந்து லைட்டு மட்டும் போடுற மாதிரி இருக்கும். அது ஒரு இருபது ரூபா கரண்ட்டு பில் ஆகட்டும், மருத்துவ செலவு, மற்றபடி தடுப்பு மருந்து, இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு பத்து ரூபா கணக்கு வச்சுங்க. ஏன்னா மாதம் ஒரு முந்நூறுரூபா நம்ம அதுக்கு செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் பத்து ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா செலவில் போகும். முந்நூற்றி எழுபத்தஞ்சை வந்து நூற்றி எண்பத்தஞ்சில் லெஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து நூற்றி தொண்ணூறுரூபா ஒரு நாளைக்கு வந்து வருமானமாக கிடைக்கும். மாதத்துக்கு ஐயாயிரத்தி எழுநூறுபா நூறு கோழி வளர்த்தா நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும். இப்போ இருக்கிற விலைவாசிக்கு வந்து ஐயாயிரத்தி எழுநூறுபா வச்சு குடும்பம் நடத்த முடியுமா, உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ண முடியுமான்றதை நாம் தான் முடிவு பண்ணணும். எனக்கும் சிறுவிடை வந்து வளர்க்கணுன்னு தான் ரொம்ப ஆசை. ஆனால் ஒரு முட்டை வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு விற்று சிறுவிடை வந்து வளர்த்து நம்ம லாபம் எடுக்க முடியாது. இதே டே ஓல்டாக விற்கிறோன்னா ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாயாக விற்கலாம். கறியாக விற்கிறோம்னா ஒரு நா நானூறுரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்கலாம். ஆனால் முட்டைக்கோழி பண்ணைக்குன்னு சிறுவிடையை தேர்ந்தெடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். எந்த ஒரு லாபமுமே அதில் இருக்காது.
எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நம்ம சிறுவிடை இனம் வந்து ஒரு பூர்வீகமான இனம், அதை வந்து காப்பாற்றணும், கலப்பின கோழிகளை வந்து வளர்க்குறத தவிர்த்துருங்க, சிறுவிடை கோழியை முடிஞ்ச வரைக்கும் வளர்க்க பாருங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து சாத்தியம்தான். எப்படின்னா, புறக்கடை வளர்ப்பில் ஒரு ரெண்டு கோழி மூணு கோழி வச்சுருக்கிறவங்க சிறுவிடையை வளர்க்கலாம். ஆனால் வந்து என்னோடய ஃபேமிலியே வந்து இதை நம்பி தான் இருக்குது, இதுதான் ஃபீட் அண்ட் பட்ரு அப்படின்னு வருது அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? வியாபார ரீதியாக போகக்குள்ள நம்ம வந்து எந்தெந்த இனத்தை வந்து எதுக்காக வளர்க்கணுமோ அதுக்காக வளர்த்து தான் ஆகணும். இப்போ சிறுவிடையை கறி தேவைக்காக வளர்க்கலாம், முட்டை தேவைக்காக வளர்க்க முடியாது. அப்போ அதுக்காக வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது முட்டை இடக்கூடிய கலப்பினத்தை தேடி தான் நான் போய் ஆகணும். கடலூரை பொறுத்த வரைக்கும் எல்லா முட்டையுமே கடையில் வந்து நாட்டுக்கோழி முட்டை பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் சாலிடாக போயிட்டுருக்கு. ஒரு சில இடத்துல பன்னெண்டு ரூபா விற்கிது, ஒரு சில இடத்துல பதினஞ்சு ரூபா விற்கிது, பத்து ரூபா விற்கிது. நான் நாட்டுக்கோழி முட்டையும் அதே பதினஞ்சு ரூபா சிறுவிடை முட்டையை கொடுத்து எனக்கு எப்படி இவங்க கூட என்னால் போட்டி போட முடியும்? நார்மலாக விவசாயி போடுற கணக்கு தாங்க. ஒரு கிலோ வந்து நாட்டு ஒரு நாட்டு ரக மிளகாய் செடியிலேருந்து எடுக்கிறோன்னு வச்சுங்களேன், அது வந்து ஒன்றரை கிலோ தான் காய்க்கும். ஹைப்ரிட் வந்து மூணு கிலோவிலேருந்து நாலு கிலோ வரைக்கும் மூணு பறிப்பு பறிக்கலாம். என்னோடய நாட்டுக்காய் வந்து பளபளன்னு இருக்காது, ஷைனாக இருக்காது. நான் எடுத்து போய் வச்சேன்னா பூச்சியோடு இருக்கும். இவன் ஹைப்ரிடில் வந்து மருந்து அடித்து நல்லா ஷைனாக பளபளன்னு வச்சுருப்பான். அவனுக்கு வெறும் இருபது ரூபாய்க்கு கிலோவுக்கு போட்டாலே அவங்களுக்கு வந்து நாலு கிலோ வர்றதெல்லாம் லாபமாக எண்பது ரூபா கிடைக்கும். எனக்கு வர்றதே ஒன்றரை கிலோ தான், அதில் வந்து ஒரு கால் கிலோ பூச்சி அடிச்சிடும், ஒன்றே கால் கிலோ தான் காய்ச்சிருக்கும். அதை எடுத்துகிட்டு போய்ட்டு இவன் கூட போட்டி போட்டு நானும் பதினஞ்சு ரூபாய்க்கு போட்டேன்னா எனக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா தான் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த முட்டைக்கும். முட்டைக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட கலப்பினத்தை தேடி தான் நான் போக வேண்டியதாக சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.